தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 1, இறைவசனங்கள் 16, 18 முதல் 21 மற்றும் 24a. யாக்கோபின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு. மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழுமுன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால்தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலம் இரண்டாம் வாரம் மார்ச் 19ஆம் தேதி 2025ஆம் வருடம் புதன்கிழமை. இன்று நாம் புனித யோசேப்பு, அதாவது தூய கன்னி மரியாவின் கணவருடைய பெருவிழா வந்து நம்ம கொண்டாடுறோம். ஓகேங்களா? சென்ட் ஜோசஃபோட ஃபீஸ்ட் இன்னைக்கு. ஏன்னா நம்ம யோசேப்பு எந்த அளவுக்கு கொடுத்து வச்சவராக இருந்திருந்தார்னா, நம்ம அன்னை மரியாவின் கணவர் என்று அழைக்கப்படுற அளவுக்கு அவர் பேர் வாங்கியிருப்பார் நினச்சி பாருங்க. ஓகேங்களா? அவர் எந்த அளவுக்கு நல்லவராக இருந்திருந்தார்னா, கடவுளின் தூதரே அவர் கனவுல வந்து அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருப்பார். நம்மளாம் நினைக்கிறோம், நிறைய பேர் சொல்லுவாங்க, கடவுளின் தூதர் வந்து சொன்னனால தான் அவர் நல்லவராக இருந்தார், இல்லைன்னா அவர் அப்படி பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்லாம் நினைக்கலாம். கிடையாது. அவர் அந்த அளவுக்கு நல்லவராக இருந்தனால தான் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஓகேங்களா? நீங்கள் நினைக்கலாம், அப்போ எனக்கும் கடவுளின் தூதர் வந்து சொன்னால் நானும் தான் நல்லவனாக இருப்பேன் அப்படின்னு நினைக்க கிடையாது. நீங்கள் நல்லவனாக இருந்தீங்கன்னா கடவுளின் தூதர் வந்து நமக்கு மேலும் சப்போர்ட் பண்ணுவார். நம்ம லைட்டாக தடம் மாறும்போது அவர் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதை விட நீ வாழ்கிறது பூரா கெட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு கடவுள் வந்து சொன்னால் மாறிக்கிறேன், கடவுள் வந்து சொன்னால் மாறிக்கிறேன்னா வாய்ப்பு இல்லை. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? நாம் கடவுளின் வழியில் நடந்தோம்னா நடுவில் ஏதாவது வழி மாதிரி நம்ம போகும்போதோ இல்லை தவறான ஒரு முடிவை நம்ம எடுக்கும்போதோ என்ன பண்ணுவாங்க, கடவுளின் தூதர் வந்து நமக்கு ஏதாவது ஒரு மூலமாக வந்து நமக்கு மனசுக்குள்ளே புகுந்து நமக்கு சரியான வழிகாட்டுவாங்க. அது கனவு மூலமாக இருக்கலாம், ஓகேங்களா, எதாக வேணாலும் இருக்கலாம். வேறவங்க ஒரு பெரிய ஒரு ஃபாதர்ஸ் மூலமாகவோ சிஸ்டர்ஸ் மூலமாகவோ, ஓகேங்களா, தூயாவின் கொடைகள் பெற்றவங்க மூலமாகவும் நமக்கு கிடைக்கலாம். அது மட்டும் இல்லை, எப்படி வேணாலும் வரலாம். ஓகேங்களா? ஏன்னா கடவுள் வந்து வேறு மாதிரி, நம்ம ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. நம்ம கடவுள் இப்படி தான் வருவார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எப்படி வேணாலும். இப்போ கடவுளுக்கு மட்டும் நம்மளை பிடிச்சி போச்சுன்னா அவர் அவரோட வேலைக்கு நம்மளை அழகாக யூஸ் பண்ணிக்குவார். நம்மளும் அழகாக கடவுளுடைய பணியை செஞ்சுக்கிட்டு இன்பமான வாழ்க்கையை அனுபவிக்கலாம், சொர்க்க வாழ்க்கை. இல்லை நான் இப்படி தான் இருப்பேன்னா அப்படியே போக வேண்டியதான். ஓகேங்களா? அண்டு இன்றைய நாளில் நம்ம புனித யோசேப்புடைய திருவிழா வந்து கொண்டாடுறோம். ஓகேங்களா? எல்லா ஆண்களும் யோசேப்பை பார்த்து நிறையா விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு பெண்களை எப்படி மதிக்கணும், சமுதாயத்தில் எப்படி இருக்கணும், எப்படி உழைத்து சம்பாதிக்கணும், ஓகேங்களா, எப்படி நல்லவனாக இருந்தால் கடவுளே வந்து நம்மள்ட்ட தூதர் அனுப்பி பேசுவார். ஓகேங்களா? உச்சகட்டம் கடவுளுக்கே ஒரு வளர்ப்பு தந்தை அப்படிங்கிற ஒரு வார்த்தை, ஒரு பவர் வாங்குறாரு அப்படின்னா அப்படி நினச்சி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ கடவுள் சொல்கிற மாதிரி நம்ம வாழ்ந்தோம்னா நமக்கும் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை நம்ம கடவுள் வந்து நமக்கு கொடுப்பார். ஓகேங்களா? அதை மனதில் வைத்து என்ன பண்ணுவோம், நாமளும் நம்ம யோசேப்பிட்ட பேசலாம். யோசேப்பு ஆண்டவரே, யோசேப்பு அவர்களே, எங்களுக்காக வேண்டிக்கோங்க. ஓகேங்களா? எனக்கும் உங்களை மாதிரி ஒரு நல்லது ஒரு வாழ்க்கை அமையணும்னு எனக்காக வேண்டிக்கோங்க. ஏசப்பா கிட்ட சொல்லி எனக்காக வாங்கி கொடுங்க இந்த பவர்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்போம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.